வணக்கம், இது உங்கள் ஜோன் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
இப்போ வந்து நண்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரம் சூடேறிட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 2-3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறணுன்னா பெருஞ்சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயம் நான் 2 வெங்காயம் நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதை போட்டுடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து நான் போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இது கூட கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். வாசனை நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போனோன்னா தக்காளி போட்டுடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுடலாம். நான் 2 தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 3 தக்காளி 4 தக்காளி போடலாம். கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளி நல்லா. இப்போ வந்து நம்ம மசாலா தூள் போட்டுடலாம் கொஞ்சம். நான் 2 டீஸ்பூன் குழம்பு பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி இந்த ஊற்றிருக்கேன்.
மசாலா வடை போட்டோம். இப்போ வந்து மசாலா வடை போயிட்டு கொஞ்சம். இப்போ வந்து இந்த மசாலா நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு 2 சில், ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், மூணையும் இதே மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு இதில் ஊற்றிடலாம். அது வீடியோ எடுக்க மறந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நான் ஒரு கப்பு ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா மசாலா வடை போகட்டும். நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா மசாலா வடை போகட்டும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடலாம். மசாலா வடை ஓரளவுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து நண்டை போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது போட்டிருக்கோம். உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா மசாலோடலாம் போயிட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.